அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சத்திய பார்வை எனக்கூடிய இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக சமூகத்தில் நடக்கிற நன்மை தீமை கருத்துக்களை பகிரங்கமாக பதிய வைப்பதற்கும் மார்க்கம் சார்ந்த நிகழ்ச்சிகளை இந்த வரக்கூடிய ரமலான் மாதத்தில் நம்முடைய மக்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் இந்த சத்திய பார்வை எனக்கூடிய பொதுவான தளம் யூடியூப் சேனல் வெளியிடப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வெளியீடை ஜனாப் ஹைதர் அலி சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் மற்றும் பாலை ரஃபீக் அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வந்து சேரும் என்பதனை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக துவக்க உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மௌலவி அல் ஹாஃபில் எம் அஹ்மது மீரான் மிஸ்பாஹி இவர்கள் நீடூர் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியில் 1974ஆம் ஆண்டு ஆலிம் பட்டம் பெற்று கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் 11 ஆண்டுகள் இமாமாக பணிபுரிந்து சவுதி அரேபியா ராக்காவில் 11 ஆண்டுகள் இமாமாகவும் பணி செய்து தற்போது சென்னையிலே இஸ்லாமிய அழைப்பாளராக இருந்து கொண்டிருக்கிறார். மௌலவி அவர்களை துவக்க உரை நிகழ்த்துவதற்காக அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. وقال نبينا صلى الله عليه وسلم: ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا به إلى الجنة، أو كما قال عليه الصلاة والسلام.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹனீஃபா சுஹரா அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படுகின்ற அஸ்ஸுஹரா மகளிர் இஸ்லாமிய கல்லூரி முதலாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சி மற்றும் முதலாவது முபல்லிகா பட்டமளிப்பு நிகழ்ச்சியிலே வருகை தந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, சகோதரர்களே, உள்ளூர்வாசிகளே, வெளியூர்வாசிகளே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்தவனாக என்னுடைய துவக்க உரையிலே இரண்டு அம்சங்களை மட்டும் உங்களிடத்திலே கூறி நான் நிறைவு செய்ய எண்ணுகிறேன் இன்ஷா அல்லாஹ். முதல் அம்சம் என்னவென்று சொன்னால், உறவுகள் என்பது இரண்டு வகை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் சொல்கிறான், ஃபஜஅலஹு நஸபன் வ சஹரா. இரத்த சம்பந்தப்பட்ட உறவு ஒரு வகை, திருமணத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய உறவு இன்னொரு முறை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். எனவே திருமண உறவின் மூலமாக எங்களின் மரியாதைக்குரிய மச்சான் ஹனீஃபா அவர்களையும் மரியாதைக்குரிய காலம் சென்ற எங்களுடைய அக்கா அஸ்ஸுஹரா அவர்களையும் நினைவு கூறும் முகமாக ஹனீஃபா சுஹரா அறக்கட்டளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வு நம்முடைய மனதிற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக, குடும்ப உறுப்பினர்களில் நாங்களும் உள்ளவர்கள் என்ற அடிப்படையில அவர்கள் ஒரு அருமையான ஒரு திட்டத்தை இங்கு தீட்டியிருக்கிறார்கள். வாழ்க்கை என்பது இரண்டு வகை. ஒன்று இவ்வுலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை, அது எண்ணப்பட்ட ஒரு காலக்கெடு உள்ள ஒரு வாழ்க்கை. இன்னொரு வாழ்க்கை மறுமையினுடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நிரந்தரமாக நிலையானதாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. மறுமை வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்காக இந்த அறக்கட்டளையின் சார்பாக ஹனீஃபா சுஹரா அவர்களுடைய அந்த பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்கள் உலகத்திலே அவர்கள் வாழும் பொழுது நீண்ட காலமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்களை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நல்ல பல காரியங்கள் அவர்கள் செய்திருக்கிறார்கள். என்னுடைய அக்கா சுஹரா அவர்கள் சொல்வார்கள், இந்த பெரிய பள்ளி அதிகமாக பங்களித்தவர்கள் என்னுடைய அக்கா என்று அவர்கள் சொல்வார்கள். அதே போன்று என்னுடைய மச்சான் ஹனீஃபா அவர்களுடைய தந்தை பீராவுத்தர் என்று சொன்னாலே நெல்லை மாவட்டம் அல்ல, தூத்துக்குடி மாவட்டம் அல்ல, அனைவர்களுக்கும் ஒரு அறிமுகமான ஒருவர். நான் ஒரு நேரத்தில் சென்னையிலிருந்து இந்த கைத்தாருக்கு பயணம் செய்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் இஸ்லாம் அல்லாதவர் ஒருவர் என்னுடைய கேரேஜில் இருந்தார். அவர் நானும் பேசிக் கொண்டிருந்தோம். எங்கே செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இந்த மாதிரி கைத்தாருக்கு செல்கிறேன் என்று சொன்னதுமே அவர்கள் சொல்கிறார்கள், கைத்தாரிலே பீராவுத்தர் என்று ஒருவர் இருக்கிறார், அவரை போன்ற இந்த மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவர் என்று சொன்னதுமே அப்போதுதான் நான் விளங்கிக் கொண்டேன் என்ற அடிப்படையிலே ஹனிஃபா அவர்களுடைய பெயரால் இவைகளெல்லாம் மறுமையில் நிறையாக கிடைத்துக் கொடுக்கக்கூடிய ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான் இன் கதா அமலுஹு இல்லா மின் சலாசா. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இந்த உலகத்தினுடைய எல்லா தொடர்புகளும் நின்று விடுகிறது அல்லது துண்டிக்கப்பட்டு விடுகிறது, மூன்றை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த உலகத்தை விட்டு நாம் செல்லும் பொழுது மறுமையிலே எதையுமே எல்லாவற்றையும் சொத்து சுகம் கார் பங்களா அனைத்தையும் விட்டுவிட்டு தான் செல்ல வேண்டும். ஆனால் நம்முடைய மறுமையினுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் மூன்று. அந்த மூன்றில் ஒன்று சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம் என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இரண்டாவதாக சொன்னார்கள் இல்முன் இன்தஃபஉ பிஹி, பயன்படக்கூடிய கல்வி என்று சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள் வலத்துன் சாலிஹுன் யதுஉ லஹு, தங்களுக்காக துஆ செய்யக்கூடிய நல்ல குழந்தை என்று சொன்னார்கள். இந்த மூன்று அம்சங்களும் இந்த அறக்கட்டளை ஹனீஃபா சுஹ்ராவுடைய அறக்கட்டளையுடைய சார்பாக நடத்தப்படக்கூடியவர்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மென்மேலும் விட மார்க்க கல்வி என்பது இஸ்லாம் நமக்கு என்ன சொல்கிறது என்பதனை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அவர் அங்கே இருக்கிறார்கள். இவர்கள் கற்றது இந்த மார்க்க சம்பந்தப்பட்ட கல்வி. அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாகுவார்களா? இன்னமா யததக்கரு உலுல் அல்பாப். அறிவுடையவர்கள் தான் அவர்கள் அறிவுடையவர்கள் தான் இது பயன்பெறுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், ஒரு மனிதன் கல்வியை தேடி ஒரு பாதையிலே செல்வான் என்று சொன்னால் சஹலல்லாஹு லஹு தரீகன் பிஹி இலல் ஜன்னah, அந்த மனிதனை சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதையை அல்லாஹ் எளிமைப்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கல்வியின் மூலமாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வழியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று இந்த மார்க்க கல்வி என்பது அல்லாஹ்வுடைய ஒரு அருள். இன்று உலகத்திலே நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்க வேண்டும், நிறைய பலாபலன்கள் கிடைக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், யூத்தில் ஹிக்மத மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கிறான். ஒமை யூத்தில் ஹிக்மத, யாருக்கு ஞானத்தை கொடுத்தாலோ ஃபகத் ஊத்திய கைரன் கசீரா, ஏராளமான நன்மைகள் அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிட்டு, ஒமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாப், அறிவுடையவர்களை தவிர இது பயன்பெற முடியாது என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே பட்டம் பெறக்கூடிய இந்த மாணவிகள் யாரை போல் இருக்க வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் எப்படி கல்வியில, இந்த மார்க்க கல்வியில இருந்தார்கள், குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் இருந்தார்கள் என்பதற்கு இரண்டு சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியர்களில் ஒருவர் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்கள் ஒரு நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைக்கு வந்து, அல்லாஹ்வின் தூதரே, பெண்கள் சார்பாக அனுப்பப்பட்டு உங்களிடத்தில் ஒரு கேள்வியை கேட்பதற்காக வருகிறேன் என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார், அப்படி என்றால் அது என்ன என்று கேட்கிறார். அப்போ அந்த உம்மு சலமா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், என்ன கேள்வி என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அதிகமாக அவன் சொல்லும் பொழுது ஆண்களை பற்றி தானே சொல்கிறான், பெண்களை பற்றி சொல்லவில்லை என்று சொல்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் தமிழ் மொழியிலும் மற்ற மொழிகளிலும் இல்லாத ஒரு சிறப்பு அந்த அரபு மொழியில இருக்கிறது. உதாரணமாக நீங்கள் தொழுவுங்கள் என்று சொன்னால் சல்லு என்று சொல்ல வேண்டும் ஆண்களை பார்த்து, பெண்களை பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சல்லீன, நீங்கள் தொழுவுங்கள் என்று சொல்ல வேண்டும். இப்படி ஆண்பால் பெண்பால் படர்க்கை, முன்னிலை என்று இந்த வித்தியாசம், மொழி வித்தியாசப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே எல்லா விஷயத்திலையும் ஆண்களை பற்றி தானே கூறுகிறான் என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை சுற்றி இருந்த அந்த நபி தோழர்களிடத்திலே பார்த்து கேட்கிறார்கள், பார்த்தீர்களா எவ்வளவு அழகான கேள்வியை கேட்கிறார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனுடைய 33வது அத்தியாயத்தின் 36வது வசனத்திலே இந்த வசனத்தை சொல்கிறான். இன்னல் முஸ்லிமீன ஒல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், ஒல் மூமினீன ஒல் மூமினாத், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், ஒல் காணிதீன ஒல் காணிதாத், அதாவது கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், அதே போன்று ஒரு சாதிதீன ஒரு சாதிகாத், உண்மை பேசக்கூடிய ஆண்களும் பெண்களும், ஒரு சாதிதீன ஒரு சாதிகாத், ஒரு சாபிரீன ஒரு சாபிராத், பொறுமையை மேற்கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும், அதே போன்று ஒல்முத்த சத்திதீன ஒல்முத்த சத்திகாத், தர்மம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும், ஒரு சாயிமீன ஒரு சாயிமாத், நோன்பு நோக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், ஒரு ஹாஃபிலீன ஃபுரூஜம் ஒரு ஹாஃபிலாத், தங்களுடைய கற்பை காத்துக் கொள்ளக்கூடிய ஆண்களும் பெண்களும், ஒரு லாக்கிரீன் அல்லாஹ் கசீர ஒரு லாக்கிராத், அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறக்கூடிய ஆண்களும் பெண்களும், அஅத்தல்லாஹு லஹு மக்ஃபிரத்தன் வாஜிரன் அஸீமா, அவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான் என்று இந்த வசனம் இறங்குகிறது. பார்த்தீர்களா, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உரிமையை போன்று எங்களுக்கும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர்கள் இது போன்ற அந்த கேள்விகளை கேட்கிறார்கள். இன்னொரு சம்பவம் என்னவென்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களில் ஒருவர். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த காலத்திலே அவருடைய மரணத்திற்கு பிறகு சஹாபா பெருமக்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்பட்டு விட்டால் ஆயிஷா அவர்களிடத்தில் வந்து கேட்பார்கள் சந்தேகத்தை. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குர்ஆனும் ஹதீஸும் அடிப்படையில் தான் அந்த சந்தேகத்தை அவர்கள் தீர்த்து வைப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பிறகு ஒரு மனிதர் வருகிறார். அவர் மஸ்ரூக் என்ற ஒரு நபி தோழர், ஆயிஷா நாயகி அவர்களுக்கு சொந்தக்காரர். மஸ்ரூக் என்ற நபி தோழர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே வந்து அமர்ந்து சாய்ந்திருக்கிறார்கள். அப்போது ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், மஸ்ரூக்கே, இந்த உலகத்திலே மூன்று விஷயங்களை பற்றி யார் சொன்னாலும் அவர் அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டி விட்டார் என்று சொன்னார்கள். உடனே அவர்கள் கேட்கிறார், மஸ்ரூக் கேட்கிறார்கள், உம்முல் மூமினி, மூமின்களுடைய தாயாரே, தாயே, அது என்ன மூணு விஷயம் என்று கேட்கிறார்கள். அப்போ அவங்க சொல்றாங்க, உலகத்திலே அல்லாஹுவை பார்த்தான் என்று யாரும் சொன்னால் அவன் பொய்யன், அவன் அல்லாஹ் மீது இட்டு கட்டி விட்டான் என்று சொல்கிறார்கள். சொன்னதுமே மஸ்ரூக் அவர்கள் அமர்ந்து சாய்ந்திருந்த அவர்கள் எழுந்து நன்றாக அவர் இருந்து கொண்டு, உம்முல் முஃமினீன் ஆயிஷா அவர்களே, கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள், அவசரப்படாதீர்கள். ஆனால் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தான் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது என்று சொன்னார்கள். வலகத் ராஹு பில் உஃபுகில் முபீன், தெளிவான அடிவானத்திலே அவர் பார்த்தார் என்று வருகிறதே. அதே போன்று இந்த வார்த்தையை சொன்னது இன்னொரு வசனம் என்னவென்று சொன்னால், வலகத் ராஹு நஸலத்தன் உஹ்ரா, மற்றொரு தடவை இறைவனை பார்த்தார் என்று வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆயிஷா நாயகி அவர்கள் திருமறை குர்ஆனுடைய அடிப்படையில் அவர்கள் பதில் சொல்கிறார்கள். மஸ்ரூக்கே, இது தவறு. முதல் முதலாக அல்லாஹ்வை நீங்கள் பார்த்தீர்களா மேராஜின் போது என்று கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வை பார்க்க முடியாது, மறுமையிலே பார்க்க முடியும், அது வேறு விஷயம், உலகத்திலே பார்க்க முடியாது என்பதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமறை குர்ஆனுடைய வசனத்தை சொல்கிறார்கள். லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார் வஹுவ லத்தீஃபுல் கபீர். எந்த ஒரு பார்வையும் இறைவனை அடையாது, இறைவன் தான் எல்லா பார்வையும் அடைகிறான் என்று இந்த வசனத்தை சொல்லி அல்லாஹ்வை உலகத்தில் பார்க்க முடியாது என்று சொல்கிறார். வமா கான லி பஷரின் அன் யுகல்லிமுஹுல்லாஹு இல்லா வஹ்யன் அவ் மின் வராஇ ஹிஜாபின் அவ் யுர்சில ரசூலன் ஃபயுஹிய பிஇத்னிஹி மா யஷா இன்னஹு அலியுன் ஹக்கீம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வசனம் இன்னொரு வசனத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் எந்த ஒரு மனிதரிடத்திலும் வஹ்யின் மூலமாகவோ அல்லது திரைக்கு அப்பால் இருந்தோ அல்லது ஒரு தூதரை அனுப்பி அவனுடைய விருப்பப்படி அவன் நாடியதன் மூலமாகவோ தவிர யாரிடத்திலும் அவன் நேரடியாக பேசியதில்லை என்ற இந்த வசனத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். எண்ணி பாருங்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திருமறை குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் அவர்கள் பதில் சொன்னார்கள். அதே போன்று இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தை மறைத்து விட்டார் என்று சொன்னால் அவரும் அல்லாஹ் மீது இட்டுக்கட்டி விட்டார் என்று சொல்கிறார். உடனே அவர்கள் அதற்கு ஆதாரமாக திருமறை குர்ஆனுடைய வசனத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக், தூதரே உம்முடைய இறைவனிடத்திலிருந்து அருளப்பட்டதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வயில்லம் தஃஅல், அவ்வாறு நீங்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் ஃபமா பல்லக்த ரிசாலத, அவனுடைய தூது செய்தி நீங்கள் எட்டி வைத்ததாக ஆக முடியாது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அவருடைய மனைவி அவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவதாக சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதரும் அல்லாஹ் மறைவானதை ரசூலுல்லாஹ் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவரும் அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டி விட்டார்கள் என்று அதற்கு அவர் சொல்கிறார்கள். அதற்கு ஒரு குர்ஆனுடைய வசனத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், குல் லா யஅலமு மன் ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்து கைப இல்லல்லாஹ். இந்த பூமியிலேயோ வானத்திலேயோ மறைவானதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாது. ஒமா யஷ்உரூன ஐயான யுபாசு, எப்போது எழுப்பப்படுவார் என்பதையும் அறிய முடியாது என்று ஆயிஷா நாயகி அவர்கள் இந்த வசனத்தை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அன்பிற்கினிய அஸ்ஸுஹராவுடைய கல்லூரியுடைய மாணவிகளே, நீங்கள் ரொம்ப அருமையாக நீங்கள் பேசினீர்கள். உங்களிடத்தில் திறமை இருக்கிறது. இன்னும் உங்களுடைய திறமைகளை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த எப்படி அந்த முன்மாதிரி முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் இருந்தார்களோ அதே போன்று மேலும் மேலும் உங்களுடைய கல்வி அதிகமாக ஆக வேண்டும். அதற்காக நீங்கள் இறைவனிடத்திலே அதிகம் அதிகமாக நீங்கள் கேளுங்கள். ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு கல்வியை அதிகப்படுத்துவாயாக என்று நீங்கள் கேளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தூதருக்கு நீங்கள் இந்த கல்வியை பற்றி கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இறைவா என்னுடைய நெஞ்சங்களை தெளிவுபடுத்துவாயாக, எங்களுடைய காரியங்களை லேசாக ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். எனவே இது போன்ற இந்த வசனங்களை நீங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் ஓதுவீர்கள் என்று சொன்னால் யஃப்கஹு கௌலி, என்னுடைய சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று. எனவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த விதத்திலே உங்களுடைய கல்வி ஞானத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்கின்ற பொழுது மறுமையிலே வெற்றி பெற்றவர்களாக சொர்க்கவாசிகளாக ஆக முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹனீஃபா சுஹ்ராவுடைய இந்த அறக்கட்டளையின் சார்பாக அவர்களுக்கும் இதிலே படிக்கக்கூடியவர்களுக்கும் இதிலே ஆர்வமாக இருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே வெற்றியை தருவானாக என்று வேண்டியவனாக என்னுடைய உரையை துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.